Peranbuserial June ஒன்பது இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னா, ஆர்த்தியோட அம்மா ராஜேஸ்வரி கிட்ட கொத்து சாவியை எப்படியாவது வாங்கிடணும்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே பேசுகிறாங்க. கார்த்திக் நடுவில் அதை நிறுத்த பார்க்குறாங்க. உடனே ராஜேஸ்வரி கொஞ்சம் வெயிட் பண்ண கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள் சம்மந்தி அம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க சம்மந்தி அம்மா, இவ்வளோ நாள் கொத்து சாவி வந்து ஆர்த்திக்கிட்ட தான் இருந்தது. இப்போது அந்த கொத்து சாவி யார்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், எல்லாத்தையும் பிரித்து கொடுத்தாச்சு, நான் அந்த குத்து சாவி மட்டும்தான் இருக்குது, அதையும் கொடுத்துட்டா என் வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டாக வானதி வரவும், வானதி போய் என் ரூம்லேருந்து குத்து சாவி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க. வானதியும் போய் எடுத்துகிட்டு வராங்க. ராஜேஸ்வரி சாவியை வாங்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க ஒரு செகண்ட். இதுக்கப்புறம் குத்து சாவியை கொண்டு போய் ஆர்த்தியோட அம்மா கையில் கொடுக்குறாங்க. அவங்களும் தயங்காமல் சிரிச்சுக்கிட்டே வாங்கிடுறாங்க. சரி சம்மந்தி அம்மா, இனிமேல் இந்த வீட்டை நீங்கள் தான் நிர்வகிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லவும், சரிங்க சம்மந்தி அம்மா, நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன், நான் நல்லா வழி நடத்துவேன். ஏன் சம்மந்தி அம்மா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், கொத்து சாவி எங்கள் கையில் இருக்குன்னா அந்த பீரோவில் இருக்கிற நகை பணம் இது எல்லாமே எங்களுக்கு தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி கேட்டுட்ட, சாவியே உங்கள் கையில் கொடுத்துருக்காங்க, நகையும் பணமும் அப்போ உங்களுக்கு தானே சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஆர்த்தி. ஆமாம் சம்மந்தி அம்மா, நீங்கள் சொன்னது கரெக்டு தான், இதையே உங்கள் கையில் கொடுத்துட்டேன், அப்போது அங்கே இருக்கிற பணம் நகை எல்லாமே உங்களுக்கு தானே சொந்தம் அப்படின்னு ராஜேஸ்வரியும் சொல்லிடுறாங்க. சரி சம்மந்தி அம்மா, சாவியை எங்கள் கையில் கொடுத்துட்டீங்க, நாங்கள் போய் அங்கே இருக்கிற பணம் இது எல்லாமே எடுத்து எண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தியும் அவங்க அம்மாவும் ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க. வானதி, ஏன் அத்தை இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைம்மா, என்கிட்ட இருக்கிற சொத்து எல்லாமே ஜீவாவுக்கும் என் பொண்ணுக்கும் பிரித்து கொடுத்தாச்சு, இதுக்கு மேலே நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அம்மா எங்களுக்கு சொத்து கொடுக்கறதில்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஜீவா கேட்கவும், இப்படியெல்லாம் பேசாத ஜீவா, எனக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்களோ அதே தான் இனிமேல் வானதிக்கும் தரணும், வானதியை இதுக்கு மேலே கீழே இறக்கி நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி வந்து சொல்லிடுறாங்க. ஏன் அண்ணி, எங்கள் அம்மா எங்களுக்கு சொத்து கொடுத்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி இன்னொரு சைடு ராஜேஸ்வரியோட பொண்ணு வந்து கேட்குறாங்க. எல்லாருக்கும் பிரித்து கொடுத்தாச்சுல, எல்லாரும் சந்தோஷமாக இருங்க போங்க அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி வந்து சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலே யாரும் வானதியை எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. இந்த வீட்டில் நடந்த அத்தனை பிரச்சனைக்கும் நான் ஒரு காரணம் ஆயிட்டேம்மா, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி வானதி சொல்கிறாங்க. அம்மா, இந்த வீட்டுக்காகவும் எல்லாருக்காகவும் நீங்கள் எவ்வளவோ பண்ணிட்டீங்க, எனக்காக இது ஒன்றே ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லி ராஜேஸ்வரி கேட்கவும், நீங்கள் என் கம்பெனிக்கு வரணும், அங்கே நீங்கள் எம்டியாக இருந்து நீங்கள் என்ன வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டு ராஜேஸ்வரி சந்தோஷப்படுறாங்க. வீட்டில் இருக்கிற கார்த்திக் அப்புறம் அவங்க அப்பா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் என்ன நினச்சேனோ அதே தான் வானதி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ இப்படி சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, ஆனால் மற்றவங்களை வழி நடத்துகிற இடத்துல நீ தான் இருக்கணும், அந்த கம்பெனிக்கு எம்டியாக நீ தான் இருக்கணும், அதுதான் சரியா அப்படின்னு சொல்லி ராஜேஷ் சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் என் பழைய அத்தையா கம்பீரமாக ராஜராஜேஸ்வரி நீங்கள் என் கம்பெனிக்கு வரணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா, எவ்வளோ பெரிய ஒரு ஆளாக இருந்தாலும் அவன் குடும்பத்துக்கிட்ட தான் அவன் தோப்பான், அதனால் கண்டிப்பாக அவங்க கவலைப்படவே மாட்டாங்க. நானும் அப்படி தான், நானும் கார்த்திக்கும் எங்கேயாவது வேலைக்கு போகலான்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராஜி, என்னம்மா நான் முதலாளி நீங்கள் தொழிலாளியா அப்படின்னு சொல்லி வானதி கேட்குறாங்க. இல்லைம்மா, அது உங்கள் அம்மா சம்பாரித்த சொத்து, நீ தான் அதை சரியாக வழி நடத்தணும். எனக்கு என் வானதி போதும், நீ எப்போவும் மாற மாட்ட, நீ எப்போவும் என்னோட வானதியாகவே இருப்ப, எனக்கு நல்லா அது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏங்க நான் ஏதாவது தப்பாக பண்ணிட்டேனா நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக நீ பண்ணது நூறு சதவீதம் சரின்னு மட்டும் சொல்லிடாதீங்க, ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ராஜி அவங்க ஹஸ்பண்ட் கிட்டே கேட்குறாங்க. இல்லைம்மா, நீ பண்ணது எல்லாமே கரெக்டு தான். நம்ம பொண்ணையும் ஜீவாவையும் இந்த ஆர்த்தியோட அம்மா நல்லா ஏற்றி விட்டுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களும் பேசுகிறாங்க. இதுக்கு மேலே வானதிக்கு எந்த விதமான ஒரு அவமானமும் வந்துடக்கூடாது, அதில் நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். அதனால தான் அவங்களுக்கு எல்லாருக்கும் சொத்தை பிரித்து கொடுத்துட்டு வானதிக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும்னு யோசித்தேன், அதனால தான் இப்படி ஒரு முடிவு பண்ணேன் அப்படின்னு ராஜி சொல்லவும், நீ எது பண்ணாலும் சரியாதாம்மா இருக்கும் அப்படின்னு அவங்க ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.